காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசி அப்படின்றது கர்க்கடகம். அந்த கர்க்கடகத்தில் குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கார். இந்த பௌர்ணமியில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மகா அண்ணா அபிஷேகம், அதாவது ஈஸ்வரனுக்கு அண்ணா அபிஷேகம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா சந்திரனுடைய தோஷத்தையே விளக்கக்கூடிய ஒரு விநாயகர். அப்படியேற்பட்ட விநாயகரை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நாம் வணங்கினோம் அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் போகுமா? சங்கடங்கள் போகும். இந்த november மாதம் மேசராசி என்பவர்களுக்கு திடீர் திடீர்னு பண வரவு வரும். அந்த பண வரவு மூலியமாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த ரிஷபராசி சேர்ந்த அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் 100% சக்ஸஸாக சக்ஸஸ். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க IIT, JEE, NEET, IPS, IFS எழுதக்கூடிய இந்த மாணவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த november மாதம். கடகராசிக்காரங்களுக்கு november மாதம் அப்படின்றது வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னே சொல்லலாம் சார்.
Bhakti Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா அவர் இருக்காரு. அவர்கிட்ட november மாத ராசி பலன்கள் பத்தி ஒரு ஒரு விஷயமா டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அவரை welcome பண்ணிடுவோம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார். Bhakti Prime YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், இது எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனலில் பார்க்குறோம். அந்த வழியில் நாம் இப்போ பார்க்க போகிறது november மாத பலன்கள். november அப்படின்றது 30 நாட்களை கொண்டது november. இது எப்போ தொடங்குது அப்படின்னாக்க 1/11/2025. இதுக்கு தமிழ் வருஷம் அப்படின்னாக்க விசுவாச வருஷம். தமிழ் மாதம் அப்படின்னாக்க ஐப்பசி கார்த்திகையில், ஐப்பசியில் 15 நாளும் கார்த்திகையில் 15 நாளும் கொண்டது இந்த november மாதம். இந்த november மாதத்தில் நம்மளை பொறுத்தளவுக்கு பலன்கள் பார்க்குறது எப்படி அப்படின்னாக்க மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு குரு, ரெண்டாவது ராகு கேது, மூணாவது சனி. இவங்க எல்லாருமே பொறுத்தளவுக்கு குரு அப்படின்றது ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 360 நாள் ஆகும். ராகு கேது 1.5 வருஷம் ஆகும். சனி பகவான் அப்படின்றது 2.5 வருஷம் ஆகும். ஆனால் நம்ம மாத பலன்கள் பார்க்குறது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்கள் 1 சூரியன், 2 சந்திரன், 3 செவ்வாய், 4 புதன், 5 சுக்கிரன். இந்த 5 கிரகங்களோட மூமெண்ட்டை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாத பலன்களும் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மாத பிறப்பில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஓகே சார், பார்த்துடலாங்க சார்.
காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசி அப்படின்றது கர்க்கடகம். அந்த கர்க்கடகத்தில் குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கார். இப்போ அவர் அதிசாரம் வாங்கி வந்திருக்கார். 8/10/2025 அன்னைக்கு அதிசாரம் வாங்கி வந்திருக்காரு. அவர் அங்கே சற்றேறக்குறைய 110 நாள் இருப்பார். அப்போ குரு பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது கர்க்கடகம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்ம வீட்டில் இருக்கிறது கேதுவும், அதுக்கு அடுத்தது கன்னியா வீட்டில் இருக்கிறது சுக்கிரன் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இந்த november மாதத்தில் 15 நாள் சூரியன் துலாத்திலையும் 15 நாள் சூரியன் விருச்சிகத்திலையும் இருப்பார். சூரியனும் புதனும் துலாத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஆட்சி பெற்ற செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர 11ஆம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி கும்பராசியில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிற காலகட்டங்களில் இந்த மாதமானது பிறக்குது. அப்போ இந்த மாதம் பிறக்கும்பொழுது இந்த மாதத்தில் என்னென்ன விரத தினங்கள், என்னென்ன பண்டிகை தினங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். எப்போதுமே நம்ம மாதம் பிறக்கும்போது நம்ம நேயர்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்க அவங்க அதுக்கும் தயாராகி போயிடுவாங்க. அப்போ நம்ம அந்த Function என்னென்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
Okay sir. Okay sir,
இதில் பார்த்தோம்னாக்க ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு திறக்கிறது அப்படின்றது 5ஆம் தேதி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மகா அண்ணா அபிஷேகம், அதாவது ஈஸ்வரனுக்கு அண்ணா அபிஷேகம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். தஞ்சை பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த அண்ணாபிஷேகம்ன்றது மிக மிக பிரசித்தி பெற்றது. பாக்கி எல்லா கோயிலையும் இது பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க. இதை தவிர அடுத்தது வருது 19ஆம் தேதி, ஆங்கில தேதி 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6ஆம் தேதி கிருத்திகை. அதுக்கு அடுத்தது ஸ்ரவண நட்சத்திரம் புதன் 26. இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 2 ஏகாதசி வருது. ஒன்று வளர்பிறை ஏகாதசி, இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி. 1ஆம் தேதி ஒரு ஏகாதசி, 15ஆம் தேதி ஒரு ஏகாதசி. இதை தவிர சஷ்டி வருது. சஷ்டி 10ஆம் தேதி ஒன்று, 26ஆம் தேதி. அதுக்கு அடுத்தது முக்கியமானது சங்கடகர சதுர்த்தி. பௌர்ணமியிலேருந்து 4வது திதியாக வர்றது சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷத்தை விளக்கியது, சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா சந்திரனுடைய தோஷத்தையே விளக்கக்கூடிய ஒரு விநாயகர். அப்படியேற்பட்ட விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம் வணங்கினோம் அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் போகுமா? சங்கடங்கள் போகும். இதை தவிர மாச சிவராத்திரி 18ஆம் தேதி சிவராத்திரி. இதை தவிர 2 பிரதோஷங்கள் வருது. ஒன்று வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்று தேய்பிறை பிரதோஷம். வரது 3ஆம் தேதி ஒரு பிரதோஷம், அதுக்கு அடுத்தது 17ஆம் தேதி ஒரு பிரதோஷம், அதுக்கு அடுத்தது வார சதுர்த்தி. இது வரது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 24ல் வருது. ஸோ இந்த மாதிரி கிரக பொசிஷனில் இந்த மாதிரி விசேஷ தினங்களில் இந்த 30 நாளும் பிறக்குது. இப்போ இந்த 30 நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார். முதல்ல மேஷ ராசியிலேருந்து போயிடலாங்க சார்.
இப்போ மேஷம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதிபதி செவ்வாய். அந்த அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவருடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். ஆட்சி பெற்றிருக்கிற செவ்வாய் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 8 ராசிக்கு 8ல் ராசியாதிபதி போகும்போது இருக்கிற இடத்தை விட்டு மறைந்து வாழக்கூடிய நிலவரம் வரும். அது என்ன சாமி இருக்கிற இடத்த விட்டு? இந்த காலகட்டங்களில் படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடியவங்களாக இருக்கட்டும், மறைந்து வாழக்கூடிய இடம் இருக்கும். அதே போல் மறைந்த இடத்துலேருந்து லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் இதில் எல்லாத்துலேயும் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதை தவிர வண்டி வாகனங்கள் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சில பேர் வச்சுருப்பாங்க, நானும் காலங்காலமாக சைக்கிள்லேயே போயிட்டுருக்கேன்னு நினச்சிருப்பாங்க. சைக்கிளில் போகிறவங்க டூ வீலர்லேயும், டூ வீலர் போகிறவங்க கார்லேயும், காரில் போகிறவங்க சேடன் கார்லேயும் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த november மாதம் மேசராசி என்பவர்களுக்கு திடீர் திடீர்னு பண வரவு வரும். அந்த பண வரவு மூலியமாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே போல் நானும் ரொம்ப நாளாக இருக்கேன் சாமி, ஒன்று கொடுத்தனத்திலே இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு காக்காணி நிலமோ அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்டோ வாங்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த november மாதம் மேசராசிக்காரங்களுக்கு அது அற்புதமாக இருக்குமா? அது அற்புதமாக இருக்கும்னே சொல்லலாம்.
அடுத்து இப்போ ரிஷபராசி பற்றி பார்த்துடலாம்.
நம்ம பொறுத்தளவுக்கு ரிஷபம் அப்படின்னாக்க அதிபதி சுக்கிரன்.
ஓகே
சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னாக்க ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்ச நிலையை அடைஞ்சிருக்கிறாரு. எப்பொழுதுமே ராசி அதிபதி நீச்ச நிலையை அடையக்கூடாது.
ஓகே
ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐப்பசி மாசத்துல சுக்கிரனோட வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாக்க அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெறக்கூடிய சமானம். சரி, அப்ப ரிஷபராசி அப்படின்னு பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்தாங்க. அது பின்னிருந்தே கூட கேமராமேனாக இருக்கட்டும், முன்னணி நடிகர்களாக இருக்கட்டும், லைட் பாயாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கடந்த காலகட்டங்களில் இந்த ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தாங்க. இப்போ சுக்கிரனை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு புதிய புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க 10ல் ராகும் இருக்கிறதுனால என்ன கிடைக்கும்? வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு போய் படப்பிடிப்புகள், இங்கே வர வருமானத்தோட 3 மடங்கு 4 மடங்கு வருமானம் வரும். கடந்த காலகட்டங்களில் வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வருமா? வரும். இதை தவிர பார்த்தோம்னாக்க 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் 100% சக்ஸஸாக சக்ஸஸ். அப்போ இந்த november மாதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆனந்தமான மாசம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாசம்னு சொல்லலாம்.
Super sir. அப்போ அடுத்து நம்ம மிதுன ராசி நேயர்களை பற்றி பார்த்துருவோம்.
மிதுனம் அப்படின்னாக்களே புதனுடைய அதிபதியாக கொண்டவங்க. இந்த புதனில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அனலைசிங் பிளானட். நம்ம எல்லாம் 2025 பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோம்னாக்கா அவங்க 2040 பற்றி சிந்திப்பாங்க. புதன் அப்படின்றது லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி. இதே போல் ஜோதிட சாஸ்திரம், அதே போல் பட்டய கணக்காளர்னு சொல்கிறோம்ல, சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ், இதை மாதிரி ப்ரொஃபஷனல் உள்ளவங்க, கணித வாத்தியாருங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே ராசிநாதனான புதன் ராசிக்கு 5ல் இருக்கிறாரு.
ஆமாம்.
பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. சுக்கிரனும் புதன் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு படிக்க முயற்சி செய்யக்கூடிய இந்த மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எழுதக்கூடிய இந்த மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த november மாதம். இவங்க பொறுத்தளவுக்கு அதே போல் சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ், சிஎம்ஏ படிக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த november மாதத்தில் இந்த சிஏ எக்ஸாம்லாம் வரும். இந்த சிஏ எக்ஸாம் எழுதக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம்.
ஓகே.
இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்கு ராசியாதிபதி புதன் 5ல் இருக்கிறதுனாலையும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனாலையும் என்ன ஆகிப்போச்சு, குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நீண்ட நாளாக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் போகணும்னு இது பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கடைசி தடங்கள் வந்து போக முடியாமல் இருக்கும். அப்படியேற்பட்டவங்களுக்கு இந்த november மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு மற்றும் மத குருமார்களை சந்தித்து வழிபாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வழிபாடு உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த november மாதம் லாட்ரி அடிக்க மாதமாக, லாட்ரி அடிக்கிற மாதம்னே சொல்லலாமா? சொல்லலாம் சார்.
அடுத்து நம்ம கடகராசி பத்தி பார்த்துடலாம் சார்.
கடகம் அப்படின்னாக்களே அதிபதி சந்திரன். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியவர் சந்திரன். ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.25 நாள் இருக்கிறதுலேயே பிளானெட்டில் ரொம்ப வேகமாக போகிறார். சூரியனாவது ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் ஆவார். சந்திரன் அப்படின்றது மனோகாரகன், அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் மனோகாரகன் அப்படின்றதுக்கு அதிபதி அப்படின்றது திருப்பதி எம்பெருமாள்.
ஓகே.
அப்போ மனோகாரகம், மன குழப்பங்கள், மன பதட்டங்கள் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு மன பதட்டங்களும் குழப்பங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க ராசியில குரு உச்சம் அடைகிறாரு. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி வந்து ஆட்டி படைச்சிருச்சு.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு november மாதத்தை பொறுத்தளவுக்கு, கர்க்கடக மாதத்தை பொறுத்தளவுக்கு, கடக ராசியை பொறுத்தளவுக்கு ரிலாக்ஸ் கிடைக்க முடியாது. ஆபாடா ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டு, ஜென்ரல் வார்டுலேருந்து ரிலீஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் இருக்குது, சனி வக்ர நிவர்த்தியும் இருக்குது, குருவும் பொறுத்தளவுக்கு அதிசாரம் வந்திருக்காரு.
ஓ.
அப்போ கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அதி அற்புதமான மாதம் சொல்லலாமா? அது பிரமசம். இதை தவிர மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வேற இருக்கார். இந்த பொறுத்தளவுக்கு இந்த சமையல் கலைஞர்களுக்கு, அதே போல் இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணக்கூடியவங்களுக்கு, இன்ஜினியரிங் ஓரியன்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு, இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் ஓரியன்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கடந்த காலகட்டங்கள் இருந்ததோட வியாபாரம் நல்லபடியாக இருக்குமா? வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் தடங்கல்களும் தாமதமும் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக இது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? கடகராசிக்காரங்களுக்கு november மாதம் அப்படின்றது வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னே சொல்லலாம் சார்.
ஓகே சார், அப்போ அடுத்து வந்து நம்ம சிம்ம ராசிக்காரங்க.
சிம்மம் அப்படின்னாலே ஆளும் கிரகமான சூரியன்.
ஓகே,
சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற 8 கிரகங்களும் செயல்படுது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். ஜோதிஷ சாஸ்திரம்ன்றது வேதத்துடைய ஒரு அங்கம் ஜோதிஷ சாஸ்திரம். அப்படியேற்பட்ட சூரியன் நீச்ச நிலையில இருக்கிறாரு. ஆகா என்ன சாமி, சூரியன் நீச்ச நிலையில இருக்காரு, இருந்தாலும் அங்க நீச பங்கம் அடைகிறார். பரிவர்த்தனை யோகத்துல வரும்போது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்ற சுக்கிரனும் நீச்சம் அடைஞ்ச சூரியனும் இருக்கும்போது நீசபங்க ராஜயோகம். இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த சூரியன் சம்பந்தப்பட்டவங்களை பொறுத்தளவுக்கு சிம்மராசியை சேர்ந்தவங்க, மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க. நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் என்ன சொல்லுவோம், காசானாலும் கவர்மெண்ட் காசு வேணும் அப்படின்னு இருப்போம்.
ஆமாம்.
அப்படி முயற்சி பண்ணக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு அப்படின்னாக்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கு வெற்றி. மத்திய அரசு வேலை அப்படின்னாக்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசாங்க வேலையில் நானும் ரொம்ப நாளாக இருக்கேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கல, நான் என்னோடய தகுதி திறமைக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அரசாங்கத்துக்கும் இவங்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த november மாதத்தில் தீருமா? தீரும். அரசு உங்கள் சார்பாக பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அரசோட முயற்சியினால நீங்கள் சிம்மராசி சேர்ந்த அன்பர்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த november மாதத்தில் பொறுத்தளவுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லலாம் சார்.
இப்போ அடுத்து வந்து நம்ம கன்னி ராசிக்காரங்க.
கன்னி அப்படின்னாலே புதன். இந்த புதன் அப்படின்னாலே இவங்களை பொறுத்தளவுக்கு எப்போதுமே தானும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அடுத்தவங்களையும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க சத்தியத்தை கட்டுப்படுவாங்க, அடுத்தவங்களும் சத்தியத்தை கட்டுப்படணும்னு நினைக்கக்கூடியவங்க கன்னியா ராசி அதிபர்கள். அந்த ராசி அதிபதி புதன். இந்த புதனானவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறனால இந்த கன்னியா ராசியை சேர்ந்த நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நானும் சாமி திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் ரொம்ப நாளாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கும் திருமணம் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த november மாதம் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? ஐப்பசி கார்த்திகை ரெண்டும் சேர்ந்து வருது. கண்டிப்பாக அது அற்புதமான குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பொருளாதாரத்தில் சர்க்கிள்களில் இருந்துகிட்டு இருந்தாங்க.
6ல் சனி பகவான் இருக்கிறதுனால, சனி வக்ரத்தில் இருந்ததுனால பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் சறுக்கல்கள் இருந்துடுச்சு. இவங்களை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு குருவும் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறதுனால பைப்பை திறந்தா எப்படி என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே மாதிரி இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அப்போ அதை பற்றி கவலை இல்லை. கடந்த காலகட்டங்களில் டிப்ரெஷன் இருந்தாங்க. 10ல் குரு இருக்கும்போது பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிஷ சாஸ்திரத்தில். உத்தியோகத்தில் நிலை இருக்குமா, நிலை இருக்காதா, நம்மளை வச்சுப்பாங்களா வச்சுக்க மாட்டாங்களா, நமக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் கலந்த பதட்டத்தில் இருந்தாங்க கன்னியாராசிக்காரங்களுக்கு. இப்போ அதிசாரம் வாங்கி 11ல் வந்ததுனால வெற்றி கிடைக்கக்கூடிய மாசமா, வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த november மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சார்.